சாலப்பாறை ஸ்ரீ முனியப்பன் கோவில். இது எங்கே இருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு மலைப்பகுதியில் பதிமூணாவது கொண்டை ஊசியில் வளைவில் இந்த திருக்கோவில் அமைந்திருக்குது. இது நான் காட்டுறது உள்பிறகு உள்பிரகாரம். உள்பிரகாரத்தில் இது நிறைய சாமி சிலைகள், அதாவது குதிரை சிலை, நாய் சிலை, இதெல்லாம் வந்து பொம்மைகளாகவும் வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு கருப்பசாமி வேலு, இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ரம்மியமான இடத்துல, ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல இந்த சாலப்பாறை முனியப்பன் இருக்கிறாரு. ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் தான் இதுவும். இங்கே வந்து எந்த ஒரு வேண்டுதல் எது வச்சாலும் உடனே நிறைவேறிடுது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முனியப்பன் தான் இந்த சாலப்பாறை முனியப்பன்.
இப்போ நிக்கல.
ஏற்காடு போகிறவங்க வர்றவங்க, மேலேருந்து கீழே வர்றவங்க இந்த முனியப்பனை தரிசனம் செய்யாமல் கீழே வர மாட்டாங்க, தரிசனம் செய்யாமல் மேலே போக மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த அப்பேற்பட்ட திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில். நிறையா கெடா வெட்டி கோழி அறுத்து நிறைய பொங்க வைப்பாங்க. வாரம்னா நல்ல கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
புது என் வண்டி நான் வந்து ஓட்டிக்கணும். புது வண்டி கொடுத்தாரு.
இதுதான் அந்த மூலவர் சன்னதி. அதுக்கு முன்னாடி இருக்கிற குதிரை வாகனம்.
அதான் அந்த ரெண்டு அந்த வண்டி வந்து ரெண்டு பேரும் வந்து ஓட்டுவோம்.
இவர் தான் சாலப்பாறை முனியப்பன்.
எங்க மாமனார் வந்து
எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் உடனே நிறைவேறிடுங்க. அப்பேற்பட்ட சக்தி படைத்தவர் தான் இந்த சாலப்பாறை முனியப்பன்.